நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
இன்னும் பல போர்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. நம்முடைய ஆயுதங்களை இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டியது இருக்கிறது. நம்முடைய அணிவகுப்பை இன்னும் பலப்படுத்த வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு ஒரு அதிமுக ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அதிலே மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. என்ன காரணம் என்றால், மாநிலத்தில் செல்வாக்கோடு இருக்கிற கட்சிக்குள்ளே ஊடுருவி அதை உடைத்து நொறுக்கி உருத்தெரியாமல் அழிக்கிற காரியத்தை தான் அவர்கள் இதுவரைக்கும் செய்தார்கள். இப்படித்தான் சிவசேனாவை பிளந்தார்கள். சிவசேனாவை பிளந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை பிளவுபட்டு நிற்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அறியாமை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன். அவர் சொல்லுகிறார், ஒரு சதவிகித ஓட்டு எங்களுக்கு அதிகமாகி இருக்கிறது என்று. இப்படி ஒரு தற்குறி அந்த கட்சிக்கு தலைவராக இருப்பது பெரிய வெட்கக்கேடு. கடந்த தேர்தலில் இருபத்தி ரெண்டு இடங்களில் நின்றவர்கள் இந்த தடவை முப்பத்தைந்து இடங்களில் நின்று ஒரு புள்ளி எழுபத்தாறு சதவிகித ஓட்டை அதிகம் பெற்றால் இருபத்தி ரெண்டும் முப்பத்தைந்தும் டேலி ஆகுமா? இந்த கணக்கு கூட தெரியாத ஒரு காபோதி இந்த நாட்டில் இன்னும் உயிரோடு இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு குறைந்து விட்டது என்று சில அரசியல் பார்வையாளர்கள் கணிக்கிறார்கள். நிச்சய ஓட்டு குறைந்திருக்கிறது என்றால் நாங்கள் போட்டியிட்ட களங்களின் எண்ணிக்கை குறைவு. நாங்கள் பதினொரு சதவீதம் வெற்றி பெற்று விட்டோம் என்று அவதார புருஷன் அண்ணாமலை பிதற்றுகிறான். அப்படி என்றால் பச்சைமுத்து எங்கே போனார்? பசையுள்ள ஏசிஎஸ் என்னானார்? தகடூர் புமையில் என்ற சௌமியா வாங்கிய வாக்கு யாருடைய கணக்கில் வரும்? இன்னும் சொல்லுகிறேன், நீ இன்னும் அஞ்சு பர்சன்ட் அண்ணாமலை தான், நீ தாண்ட முடியாது. வருகிற நாட்களிலும் தாண்ட அனுமதிக்க மாட்டோம். ஆகவே மாற்று எண்ணம் கொண்டவர்களை மதித்து அண்ணன் ஸ்டாலின் இந்த தேர்தலை ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரியாக நடந்து கொண்டு தேர்தலை நடத்தினார். தனி சின்னத்தில் தான் நாங்கள் நிற்போம் என்று விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் சொன்ன பொழுது நில்லுங்கள் என்று வாழ்த்தினார்.
நாங்களும் தனிச்சின்னம் பெற்று நிற்போம் என்று ஒரு தீப்பெட்டிக்குள் போய் அணைந்து கொண்டார்கள். அவர்களும் தோற்கக்கூடாது என்று அண்ணன் ஸ்டாலின் கருதினார். நாற்பது தொகுதியிலும் இந்தியா கூட்டணி வென்றது என்கிற பெயரும் பெருமையும் தமிழகத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதில் மிகுந்த கரிசனம் எடுத்துக்கொண்ட அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் ஜனநாயக பண்புக்கு வானம் கூட ஈடாகாது. அவ்வளவு பெருந்தன்மையாக நடந்துகிட்டார். பழி வாங்குகிற அரசியல், வஞ்சிக்கிற அரசியல் உலவிய மண்ணில் ஒரு தலைவன் எல்லோரையும் மதித்து அங்கீகரித்தவர்களுடைய இடத்தை தருகின்ற ஒரு நாகரிக அரசியல் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெறுகிறது. அதே அரசியலை தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றிகளை வருகிற காலத்தில் குவிப்பதற்கு நாம் இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த இமாலய வெற்றியை பெறுகிற நாள் வரை, இமயத்தில் நம்முடைய கொடி பறக்கிற நாள் வரை நாம் இமை மூடாமல் இயங்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வினைத்திட்பத்தோடு வியர்வை பாசனம் செய்ய வேண்டும். அதுதான் நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞருக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை. அந்த காணிக்கையை கொடுப்போம் என்று சொல்லி பேராசிரியர் காதர் அவர்கள் உரையாற்றுவதற்கு வழிவிட்டு, அவர் காதர் மட்டுமல்ல, பேச்சு துறையில் எனக்கு ஃபாதர், ஆகவே அவருக்கு வழிவிட்டு நான் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூற்றாண்டு விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் வில்லிவாக்கத்தில் உரையாற்றக்கூடிய வாய்ப்பு வாசலை திறந்து வைத்திருக்கிற முன்னேயும் முதுகலும் உள்ள ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்லா தட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா வில்லிவாக்கம் என்று சொன்னால் டெல்லி கேட்கும் என்று நான் நம்புகிறேன். முன்னேயும் முதுகலும் உள்ள நிமிர்வே விடுதலை என்று இந்த மண்ணில் இருக்கும் அந்த மர உணர்ச்சியின் அடையாளத்தை இந்த மண்ணிலே உறுதி செய்திருக்கிற மாபெரும் இந்த திராவிட இயக்கத்தின் ஒப்பற்ற பெருமை மிகுந்த அடையாளமாக நூற்றாண்டு விழா நாயகராக நம் நெஞ்சத்திலே நிறைவான இடத்தை பெற்றிருக்கிற தன்னிகரற்ற தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய நினைவையும் புகழையும் போற்றும் வண்ணம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி கழகத்தின் கழகத்தின் பெருமை மிகுந்த படைக்கலன்களில் நான் மதித்து போற்றுகிற படைக்கலன் அன்பு தம்பி திருவள்ளுவன் பிறவும் தமபோல் செயின் என்று அன்றைக்கு சொன்னானே, அடுத்தவனையும் தன்னை போல மதிக்கிறவன் இந்த ஜெயின். அவர் தலைமையிலே உரையாற்றக்கூடிய வாய்ப்பை, ஏன்னா அடுத்தவரையும் தம்மை போல மதிக்கிற குணம் இருந்திருந்தால் உங்களுக்கு தமிழின் ஒரு வார்த்தையை நினைவுபடுத்துகிறேன். பிறர் என்றால் அடுத்தவர், தமர் என்றால் நம்மவர். படையெடுப்பு எத்தனை முறை வருகை. நீங்க பாத்தீங்கன்னா இந்த திருவிழாவில் மரணக்கிணறுல வண்டி ஓட்டுவான் ஒருத்தன், பார்த்துருக்கீங்களா? மோட்டர் பைக்கை எடுத்துட்டு பழைய காலத்தில் ஒரு பெரும் பள்ளத்தை தோண்டி அதுல பூரா சிமெண்டை பூசிட்டு அதுல அந்த மரண பள்ளத்திலே சுற்றி சுற்றி மோட்டர் பைக்கை ஓட்டுவார் ஒருத்தர். அதை கூண்டு வைத்துக் கொண்டு ஓட்டக்கூடியது சர்க்கஸில் நீங்கள் பார்த்திருக்கலாம். எனவே இடம் தவிர்க்காமல் இந்த தமிழகத்தை நோக்கி ஒரு மரண பள்ளத்திலே ஒரு மோட்டர் பைக்கை ஓட்டுவதைப் போல சுற்றி சுற்றி சுழன்று வந்தாலும் கூட நரேந்திர மோடி ஆட்சி இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, தித்திக்கும் தேவாரத்தில் அப்பர் பெருமான் அன்றைக்கு சொன்னார், இந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து தெளிந்து சொன்னார் இல்லையா? ஒரு மூங்கில் குழலுக்குள் ஒரு எறும்பு உள்ளே புகுந்தது. அப்பர் பெருமான் தேவாரத்தை அப்துல் காதர் சொல்கிறேன். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே வளர்த்திருக்கிற பண்பாடு. இங்கே ஒரு மூங்கில் குழல், அந்த மூங்கிலுக்குள்ள குடலுக்குள்ளே ஒரு எறும்பு உள்ளே புகுந்தது. உள்ளே புகுந்து துளைத்து வெளியே வந்து விடலாம் என்று முயன்றது. ஆனால் இரண்டு புறமும் தீப்பற்றி கொண்டது. அவர் சொல்கிறார், இருபுறம் பற்றிய தீச்சுடருக்குள் மூங்கில் குழலுக்குள் அகப்பட்ட எறும்பை போல என் ஆவி துடிக்கிறது என்று அப்பர் பெருமான் எழுதினார்.
மேற்கு பகுதிக்கு வருகை தந்துள்ள மாவட்ட செயலர் அவர்களுக்கும், எம்எல்ஏ அவர்களுக்கும், மேயர் அவர்களுக்கும், பொறுப்பாளர் கௌதம் அண்ணன் அவர்களுக்கும், பேச்சாளர் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
போயிட்டேன்னா எப்படின்னா போயிடுவேன். போயிட்டேன்னா பாக்குறேன்.